ஓம் நம சிவாய. ஓம் வராகி அன்னையே போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு வராகி அம்மனை நம் வீட்டில் வைத்து வழிபடும் எளிமையான வழிபாட்டு முறையை தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வராகி அம்மாவை நம்ம வீட்டில் வச்சு வழிபடணும் அப்படின்னா அவங்களுக்குன்னு ஒரு தனி இடம் நம்ம அமைக்கணும். எந்த இடத்துல எந்த நேரத்தில் நம்ம poojai செய்கிறோமோ அதே இடத்துல தான் நம்ம தினசரி செய்யணும். நம்ம வழிபாடு செய்யும் பொழுது காலை மாலை ரெண்டு வேளையுமே நம்ம குளிக்கணும். நம்ம குளிக்கக்கூடிய தண்ணியில் கொஞ்சம் துளசி வில்வம் போட்டு குளிக்கிறது மிக மிக சிறப்பான ஒரு விஷயம். அது மட்டும் இல்லை, அம்மாவோட படம் இல்லைனாக்கா சிலை இருந்ததுனாக்கா நம்ம வச்சு வழிபடலாம். அப்படி இல்லை அப்படின்னாக்கா ஒரே ஒரு அகல் விளக்கு ஏற்றி அதில் அம்மாவாக நினச்சி நம்ம வழிபடலாம். தீப ஜோதியாக நம்ம வழிபடலாம். நம்ம வடக்கு பக்கம் இல்லைன்னா மேற்கு பக்கம் உட்காந்து நம்ம poojai செய்யலாம். poojai அறையில் அம்மாவோட படத்தை தனி அறையில் வைக்கிறது சிறப்பான ஒன்று. அதே மாதிரி அம்மா பக்கத்தில் ஒரு விநாயகர் சிலை இல்லைன்னா விநாயகர் படத்தை வைக்கிறதும் மிக மிக சிறப்பான ஒரு விஷயம். தினமும் நம்ம poojai செய்யும் இடத்துல பன்னீர், மஞ்சத்தூள், ஏலக்காய் நுணுக்கி போட்டு அது எல்லாத்தையும் ஒரு தண்ணியாக நம்ம ரெடி பண்ணணும். அந்த தண்ணியை ஃபுல்லாக அந்த தீர்த்தத்தை தெளித்து ஃபுல்லாக தெளித்து தொடச்சிட்டு அதில் நம்ம அம்மா வைக்கிறது நல்லது. ஒரு மனை போட்டு வெள்ளிக்கிழமை பஞ்சமி தோறுமே நம்ம மாவிலை தோரணம் கட்டணும். poojai செய்யும் பொழுது நம்ம நீல கலர் இல்லைனாக்கா சிவப்பு கலர் ட்ரெஸ் போட்டுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. தர்பப்பாய் இல்லைன்னா கம்பளி போர்வை வச்சு அதில் நம்ம உட்காந்து பண்ணலாம். இல்லை மணப்பலகை இருந்தாலும் அதில் உட்காந்துக்கிட்டு நம்ம poojai செய்யலாம். நம்ம இந்த பூஜைக்கு சுத்தமான மஞ்சள் குங்குமம் சுத்தமாக இருக்கணும். அதை தான் நம்ம பயன்படுத்தணும். சாம்பிராணி புகையில் வெண்கடுகு வெள்ளை குங்குளியம் போடுறது ரொம்பவே சிறப்பானது. அம்மாவோட படம் இல்லைனாக்கா சிலை இதை எந்த சைடு வைக்கணும் அப்படின்னாக்கா கிழக்கு பக்கம் இல்லைன்னா வடக்கு பக்கம் பார்த்து வைக்கிறது ரொம்ப சிறப்பானது. வராகி அம்மா பக்கத்துலேயே விநாயகர் படத்தையும் வச்சுடுங்க, கிழக்கு பக்கம் அல்லது வடக்கு பக்கம். இப்போது poojai செய்யறதுக்கான முறைகளை பார்ப்போம். பூஜைக்கு தேவையான பொருட்கள், நைவேத்தியம் எல்லாத்தையுமே நம்ம சேர்த்து வச்சுக்கணும். ஃபஸ்ட்டு நம்ம மானசீகமாக நம்ம குரு வழிபாடு பண்ணணும். குருவடி சரணம் திருவடி சரணம்னு 9 முறை நம்ம சொல்லணும். அதுக்கப்புறம் விநாயகருக்கு அருகம்புல் வச்சு 21 முறை விநாயகா நம விநாயகா நம அப்படின்னு சொல்லி அர்ச்சிக்கணும். விநாயகருக்கு எளிமையான ஏதாவது நெய்வேத்தியம் வச்சு அவங்களுக்கு தீபதூபம் காட்டுங்க. அதுக்கப்புறம் வராகி அம்மாவுக்கு துளசி, வில்வம், நீலசங்குப்பூ இதெல்லாமே கலந்து நீங்கள் அர்ச்சனை செய்யணும். வராகி அம்மாவோட மூல மந்திரம் இல்லைனாக்கா வாராகி அம்மா மாலை பாடி நம்ம அர்ச்சனை செய்யலாம். பூஜையில் நம்ம உட்காந்துட்டோம்னா ஏந்திருக்கக்கூடாது. அதனால தான் எல்லா பொருட்களையும் முன்கூட்டியே நம்ம ரெடி பண்ணி தயார் பண்ணி வச்சுக்கணும்.
அர்ச்சனை முடிஞ்சதுக்கப்புறம் அம்மாவுக்கு பிடிச்ச நெய்வேத்தியம் வச்சு தீபதூபம் காட்டலாம். வராகி தேவி பாதம் பணிந்தேன் அப்படின்னு சொல்லி பணிந்து நல்லா கீழே விழுந்து நமஸ்காரம் பண்ணிக்கோங்க. பஞ்சமி நாளில் இல்லை அமாவாசை இந்த மாதிரி நாட்கள் வரும்பொழுது யாராவது ஒருத்தவங்களுக்காவது நீங்கள் சாப்பாடு போடுறது நல்லது. ஆனால் 5 பேருக்கு சாப்பாடு போடுறது நல்லது. உங்களால் முடிஞ்சால் பண்ணுங்க. அப்படி முடியாத பட்சத்தில் யாரோ ஒருத்தவங்களுக்காவது நீங்கள் சாப்பாடு வாங்கி கொடுங்க. நீங்கள் கீழே விழுந்து வணங்கினதுக்கப்புறம் நல்லா மணி அடித்து நீங்கள் நெய்வேத்தியம் சமர்ப்பியாமின்னு சொல்லி தண்ணி அள்ளி ஊற்றிடுங்க. அதுக்கப்புறம் உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு அந்த நெய்வேத்தியத்தை எடுத்து கொடுங்க. நீங்களும் சாப்பிடுங்க. கண்டிப்பாக நீங்கள் இப்போ பூஜை செய்கிறீங்க இல்லையா, அந்த நேரத்தை நீங்கள் எப்பொழுதுமே தவற விடக்கூடாது. ஆரம்ப நாளில் எந்த நாளில் எந்த நேரத்தில் செஞ்சீங்களோ அதே நேரத்தில் செய்யுங்க. அதுதான் உத்தமமான ஒரு விஷயம். ஒருவேளை நீங்கள் வெளியில் எங்கேயாவது வெளியூர் போயிட்டீங்க அப்படின்னாக்கா பக்கத்தில் உள்ள கோவிலில் நீங்கள் அம்மன் தரிசனம் செய்யலாம். இது போல் எளிமையான வழிபாட்டை எல்லாருமே செஞ்சோம் அப்படின்னாக்கா அம்மாவோட அருளை கண்டிப்பாக நம்ம பெற்றுக்கலாம். அம்மாவோட கோடிக்கணக்கான மந்திரம் இந்த வாராகி மாலை ஒன்று சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதுக்கு சமர்ப்பணம். வராஹி அம்மன் வழிபாடு செஞ்சோன்னா நிச்சயமாக நம்ம ஞானியாகக்கூடிய ஒரு ஆற்றலை சக்தியை நமக்கு கொடுப்பாங்க. வராகி அம்மாவை பற்றி ஒரு சில பேர் வந்து அவங்க வந்து உக்கிரமான தெய்வம், ஏவல் தெய்வம், கோபத்தோடு இருப்பாங்க, அவங்கள வந்து வீட்டில் வச்சு வணங்கக்கூடாதுன்னெலாம் நிறைய பேர் சொல்கிறாங்க. ஆனால் அப்படி கிடையாது. வராகி அம்மா வந்து அவங்க வந்து ஒரு குழந்தை போல். அவங்க மாதிரி ஒருத்தவங்க வந்து நிச்சயமாக இந்த ஏழு உலகத்தில் இல்லை அப்படி தான் நான் சொல்லுவேன். அவங்க வந்து ஏவல் தெய்வம்னு சொல்கிறத விட ஏவல் பில்லி அந்த மாதிரி கெட்ட சக்தியெல்லாம் அழிக்கிறதுக்குன்னு அவதாரம் எடுத்தவங்க. பெத்த பிள்ளைங்களுக்கு யாருமே எந்த தாயுமே கெடுதல் செய்ய மாட்டாங்க. அதனால் அவங்க வந்து அதர்மத்தை வந்து அழிச்சிட்டு தர்மத்தை நிலைநாட்டக்கூடிய ஒரு தெய்வம். அம்மா வந்து யார் வேணாலும் வணங்கலாம். அவங்களுக்கு தேவை உண்மையான பக்தி, நேர்மையாக இருக்கணும், அடுத்தவங்களை கெடுக்கக்கூடாது, நம்ம வந்து சுத்தமாக இருக்கணும். எப்படி உடலை வந்து சுத்தமாக வச்சுக்கிறோமோ அதே மாதிரி உள்ளத்தை சுத்தமாக வச்சுக்கணும். அதை தான் அவங்க எதிர்பார்ப்பாங்க. இது வந்து எனக்கு வந்து கோவிலில் சொன்ன ஒரு விஷயத்த நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். அம்மா வந்து நீங்கள் வீட்டில் வச்சு வணங்கணும் அப்படின்னீங்கனாக்கா இந்த முறைகள்லாம் நீங்கள் பின்பற்றுங்க. எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை உங்கள் கூட பகிர்ந்துக்கிட்டதில் எனக்கு ரொம்பவே சந்தோஷம். அம்மாவை பற்றி சொன்னதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நீங்களுமே வந்து வாராகி அம்மாவை இது வரைக்கும் நீங்கள் வணங்கலைனாலும் இதுக்கு மேலே நீங்கள் வணங்குங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நிறைய நல்லதுகள் நடக்கும். நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். பல வித மாற்றங்களை தருவாங்க. உங்கள் வாழ்க்கையே மாற்றக்கூடிய அற்புத சக்தி தான் இவங்க. நம்முடைய தலையெழுத்தை எவ்வளோதான் வந்து நீ கஷ்டத்திலே இருக்கணும்னு பிரம்மா எழுதியிருந்தாலுமே இவங்க மாற்றக்கூடிய அந்த அளவுக்கு ஒரு சக்தி உள்ள தெய்வம். தெய்வம்னு சொல்கிறத விட சக்தி உள்ள அம்மா. அதனால் நிச்சயமாக வந்து நீங்களுமே வந்து வாராகி அம்மாவை வணங்குங்க.
எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் இதில் பகிர்ந்துருக்கேன். ஏதாவது குற்றம் குறை இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். வராகி அம்மனின் அருளோடு எப்பொழுதும் உங்கள் வீட்டில் செல்வ செழிப்பும் ஆரோக்கியமும் மகிழ்ச்சியும் நிலைத்திருக்கட்டும். நன்றி.